அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. ஒரு நாள் வண்டியில் போயிட்டுருக்கிறப்ப ஒரு இடத்துல இலைகள்லாம் நிறைய கொட்டி கிடந்துச்சு. அந்த இடத்த பார்த்தேன், ஒரே குப்பை போல் இருந்துச்சு. ஆனால் அந்த குப்பையிலையும் நம்மளுக்கு தேவையான அந்த சத்து மிகுந்த ஒரு உரம் அதில் இருந்தது தெரிய வந்துச்சு. இவைகள் எல்லாமே பாதி மக்கியும் பாதி மக்காத நிலையில இருந்துச்சு. ஆனால் இதை நீங்கள் செடிங்களுக்கு போட்டிங்கன்னா நல்ல சத்து மிகுந்த ஒரு மண் கலவையாக இருக்கும். அது கூட சேர்றப்ப அங்கே இருந்த முக்கால்வாசி மக்கும் குப்பைகளை நம்ம எடுத்தாச்சு. அதில் ஒரு சாக்கு அளவுக்கு நம்மளுக்கு மக்கும் குப்பைகள் கிடச்சிது. இதை இதை செடிங்களுக்கு போடுறப்ப செடிங்களுக்கு நல்ல செழிப்பான ஒரு சத்து கிடைக்கும். இது போன்ற காஞ்ச கிளைகளை நீங்கள் சேகரித்து வச்சுக்கிட்டிங்கன்னா கொடி காய்கறிகளை இதில் நீங்கள் ஏற்றி விட்டுக்கலாம். வீட்டில் பந்தல் போட முடியாத இடங்கள்ல இதை நீங்கள் வச்சு அந்த கழிகள்லேயே கொடிகளை ஏற்றிக்கலாம். இது போன்ற காஞ்ச இலைகளை இலையுதிர் கால நேரங்களில் நீங்கள் சேகரித்து வச்சுக்கணும். அதுக்கப்புறம் உங்களுக்கு நீங்கள் எப்போல்லாம் தேவையோ அப்போல்லாம் மண்கலவை கூட சேர்த்துக்கலாம். எங்கள் வீட்டு பின்னாடி ஒரு இடத்துல ரொம்ப நாளாக வந்து இலைகள் கொட்டி கிடந்து அது எப்படி ஒரு மண் மாதிரி ஆகிருக்கு பாருங்கள் உரத்தில். அதில் வந்து நிறையா உயிரினங்கள் இருந்துச்சு. குட்டி குட்டி உயிரினங்கள் உங்களுக்கு தெரியுதுங்களா? அதில் இந்த இந்த மரவட்டியோடு சேர்த்து நிறையா சின்ன சின்ன பூச்சிங்க இருந்தது. இது போன்ற உரங்களை நான் பள்ளி பருவத்தில் எங்களுடைய பள்ளி மேலே இருந்து நான் கொண்டு வந்திருக்கேன் டிஃபன் பாக்ஸில் வச்சு. அப்புறம் இது பார்த்திங்கன்னா இது எங்கள் வீட்டாண்ட இருக்கக்கூடிய ஒரு குளக்கரையில் ஒரு மரத்தை வெட்டி போட்டிருந்தாங்க. அதனோட இலைகள் எல்லாம் கொட்டி காஞ்சு போய் சருகாக கிடந்துச்சு. அதையும் எடுத்துகிட்டு வந்து மண்கலவை கூட சேர்த்துக்கிட்டேன். இதில் வளர்ந்த செடிங்க நல்லா செழிப்பாக வளர்ந்துச்சுங்க. இதில் எருவே நான் அதிகமாக கலக்கலைங்க, ரொம்ப கம்மியாக தான் கலந்துருந்தேன். செடி நல்லா வளர்ந்துருந்துச்சு. இது போல் மக்கின குப்பைகளை நீங்கள் போட்டு செடிகளை வைக்கிறப்ப நல்லா செழிப்பாகவும் உங்களுக்கு ஜாடியாக வெயிட் இல்லாமல் மண் நல்லா வளமாக இருக்கும்.